அன்புக்குரியவர்களே, எல்லா பக்கமும் சந்தியாகப்பர் எண்ணெய் பொங்கி வழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இங்கேயும் பொங்கி வழியுது. மறவப்பட்டியில் அருள் பணியாளரோட இல்லத்தில் பொங்கி வழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ரெண்டு இடங்கள்ல வந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு இடம் குப்பியில் வச்சு முன்னமே நிறையா இருந்தது. நான் தான் வந்து பார்த்துட்டு போனேன். நிறையா வந்துக்கிட்டு இருக்கு, பொங்கி வழியுது. ஆனால் பாட்டில் வந்து எண்ணெய் குறையவே இல்லை, அது நிறையா தான் இருக்குது. இது ஒன்று சந்தியாகப்பர் காட்சிகளின் திருத்தலம் அருள் பணியாளர் இல்லம். அடுத்த இடம் இந்த டேபிளில் வச்சுருக்கக்கூடிய இந்த குப்பி மீண்டுமாக எண்ணெய் பொங்கி வந்திருக்கு. மக்கள்லாம் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இது கலரும் அது ஒரே இதாக இருக்கிறதுனால கிளியராக இல்லை. ஆனால் இதுவும் பொங்கி வந்துக்கிட்டு இருக்கு எண்ணெய். இது நேரடியாக நாங்கள் பார்த்து எடுத்த வீடியோ. எண்ணெய் குறைவுபடவே இல்லை, ஆனால் எண்ணெய் பொங்கி வழிஞ்சிக்கிட்டே இருக்குது. மறவப்பட்டி சந்தியாகப்பர் காட்சிகளின் திருத்தலத்தில்.